படத்துல yogi babu photo பார்த்தேன் இப்பதான். good bad ugly படத்துல yogi babu நடிக்கிறாரு அப்படிங்கிற நம்ம தகவலாக மட்டும் வராமல் ஃபோட்டோவை அஜித் இப்படி தோல் மேலே கை போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. பார்த்தீங்களா நீங்கள்? யோகி பாபுவும் அஜித்தும் நடிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் முதல்ல ஒரு தகவல் ஏதோ வந்துட்டு இருந்துச்சு. ரெண்டு பேருக்கும் ஏதோ அப்படி ஆயிடுச்சு.
அந்த மூணு பேர் கொண்ட குழுவோடைய திட்டமிட்ட சதியா தான் நான் இதை பார்க்குறேன் சார். அதாவது பேசுறது எல்லாமே உண்மை அப்படின்னு நம்பிடக்கூடாது. அதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம். எங்கேயாவது yogi babu எனக்கும் அஜித் சாருக்கும் சண்டை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை எங்கேயாவது மென்ஷன் பண்ணாங்களா? சரி, சொல்ல மாட்டாங்க, நாகரிகம் கருதி சொல்ல மாட்டாங்க. பட் அது பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிடும். பட் பிரச்சனை என்னன்னா, யோகி பாபுக்கும் அந்த மூணு பேர் கொண்ட குழுவுக்கும் தான் பிரச்சனை. யோகி பாபுக்கும் அஜித் சாருக்கும் அந்த பிரச்சனை கிடையாது. ஏன்
அப்படி இருக்கும்போது ஏன் அதை சொல்லணும் அவங்க?
அதுதான் அங்கே பிரச்சனையே. அதுக்கு தான் அவங்க ஆல்ரெடி அவரே ஒன்று சொன்னார்ல, என்னை பார்த்து கவனிக்க மாட்டாங்க, கார்ல போகும்போது கவனிங்க அப்படின்னா, கவனிங்கன்னா இது இதை கொஞ்சம் பாருங்க, நாங்கள் இதுக்கு எல்லாமே பண்ணிக்கிறோம் அப்படின்னாங்களே. சில பணம் பறிக்கும் கூட்டங்களும் இங்கே இருக்கத்தான் செய்கிறாங்க.
இல்லை, அதை அவங்க மறுத்து இருந்தாங்கல்ல, அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்லி தான் அவங்க ஓப்பன் சேலஞ்ச் விட்டாங்க. சத்தியம் பண்ணுங்க தைரியமா வந்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அந்த கோயில் சார் அதெல்லாம் ரொம்ப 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 சைல்டிஷாக கிட்டிஸாக இருந்துச்சு. அதை மாதிரி அவங்க கும்பிட்ற அடுத்து வந்து அடுத்த உடனே இந்த என்னன்னா ஒன்று பாடி ஷேமிங் பண்ணுறது, இல்லைன்னா அவங்களுடைய மத உணர்வுகளை புண்படுத்துகிற மாதிரியான பேசுகிற விஷயங்கள், அதுவுமே தப்பு தான். சரி, இப்போ நீங்கள் சத்தியம் பண்ணுங்க, நான் கோயிலில் வந்து கற்பூரம் ஏற்றி சூட ஏற்றி இது பண்ணுறோம், நீங்கள் கும்புற முருகன் திருத்தணி முருகனில் சத்தியம் பண்ணுங்க, அதெல்லாம் எவ்வளவு வந்து அந்த பேச்சு வார்த்தைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிட்டிஸாக இருந்துச்சு. இவ்வளவு இதெல்லாம் இறங்கினா பேச வேண்டிய அவசியமே கிடையாது. yogi babu ஒரு விஷயத்துக்கு அந்த இடத்துல ஒரு முற்றுப்புள்ளி வைக்க மாதிரி ஒரு போட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்டாரா, போட்டதே அப்பயே முடிஞ்சு போச்சா? இப்ப எதுக்குன்னா அந்த போட்டோ எல்லாமே வந்து ஒரு செயல் காமிச்சிட்டு போயிட்டாங்க இல்லையா? இவங்க வந்து அதை வந்து எனக்கு சத்தியம் பண்ணுங்க, நான் அதுக்கெல்லாம் கேட்கவே இல்லை, இதுக்கவே கேட்கல. ஒரு பெரிய ஆக்டரு, அவர் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஒருத்தர், அவர் ஏன் சார் வந்து என்கிட்ட காசு கொடுங்கன்னு கேட்டாங்க அப்படின்னு அவர் சொல்ல சொல்லணும்? கேட்காமல அவர் வந்து சொல்லியிருக்க போறாரு. இதுல இவங்க இவங்களை வந்து பிளேம் பண்றதுனால அவருக்கு எதனால அடுத்து நாலஞ்சு படத்துல வந்து எக்ஸ்ட்ரா கால் ஷீட்ல எக்ஸ்ட்ரா பேட்டா அது கிடைக்க போதா என்ன? எதுவும் இல்லை இல்ல.
சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட அவங்க ஏன் வந்து இப்படி ஒரு விஷயம் சொல்லணும்? அதுவும் வந்து யோகி பாபுவே எங்களுக்கு சொன்னார், அஜித்தோட ஷூட்டிங்கில் இப்படி நடந்துச்சு, அவர் வந்து என்னை தொடாதீங்கன்ற மாதிரி சொல்லிட்டாருன்னு ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, Don't டச்ன்னு சொன்ன மாதிரி.
ம் don't touch. ம்
அதை ஏன் சொல்லணும்? அதுக்கு என்ன நோக்கம் இருக்க போகுது? எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க.
ம்
இப்போ ஒருவேளை ஒரு அவதூறு ஒரு தவறான தகவலை சொல்லணும்னா வேற ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிருக்கலாம்.
ம்
இந்த குறிப்பிட்ட நடிகரை சொல்லி இவர் சொன்னாருன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
அதுக்கு முன்னாடி என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஒரு நடிகர் அஜித்துக்கு பிரச்சனை டோன்ட் டச்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க இல்லைங்களா? பொதுவாகவே இந்த மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஏதாவது இருக்கு அப்படின்ற பட்சத்தில், ஒரு நடிகரே வந்து இந்த இடத்துல சொல்றாங்க அப்படிங்கிற அந்த பட்சத்தில் கண்டிப்பா அந்த ரெக்கார்டு எடுத்து வச்சிருப்பாங்க. இவங்ககிட்ட அந்த ரெக்கார்டு இருக்கா?
இவர் தான் சொன்னாருன்னு சொல்றாங்கல்ல, இப்ப இவங்க இவர் தான் சொன்னாரு அப்படிங்கிறதுக்கு ரெக்கார்டு இருக்கா? ரெக்கார்டை காட்டுங்க. நீங்க இன்னொரு ஆங்கிள் யோசிச்சு பாருங்களேன். இப்போ யோகி பாபுக்கும் அஜித்துக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுடைய அஜித்துடைய ரசிகர்கள் வந்து கொஞ்சம் தீவிரமான வெறியர்கள். ஒரு சின்ன விஷயம் ஏதாவது போயிடுச்சுனாலுமே கூட இம்மீடியட்டா வந்து ரியாக்ட் பண்ணக்கூடியவங்க. நான் பார்த்த வரைக்குமே இண்டஸ்ட்ரியில வந்து அஜித் சார், விஜய் சார் உங்களுடைய ரசிகர்கள் மட்டும்தான் இம்மீடியட்டா ரியாக்ட் பண்ணுவாங்க. அப்படி ஆங்கிள் யோசிக்கும் போது இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரு பிரச்சனை ஓடுது. இப்போ இந்த பிரச்சனையில வந்து உங்களுக்கு பிரச்சனை அது டோன்ட் டச்னு அஜித் சொன்னாருன்னு யோகி பாபே சொல்லிட்டாரு அப்படின்னும் போது சில நேரங்களில் கண்மூடித்தனமா நம்பிட்டாங்கன்னு வச்சுங்களேன், நீ எப்படிடா சொல்லலாம் எங்க தலைய அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வரும். அப்ப என்ன ஆகும்னா அஜித்தோட ஃபேன்ஸ் எல்லாத்தையுமே அப்படி இப்படி மாத்தி விடுறதுன்னா ஒரு திட்டமிட்ட சதியா தான் நான் இதை பாக்குறேன். ஏன்னா இப்போ எல்லாத்தையும் ஹேட்டர்ஸ் மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த செகண்ட் என்ன ஆகும், யோகி பாபு அப்படி இப்படி அது இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பேச ஆரம்பிச்சிருவாங்க. பேசினதுக்கு அப்புறம் அது பெருசாயிடும். இது ஒண்ணு. அப்புறம் இன்னொன்னு முன்னாடியே சொன்ன மாதிரி தான், அதாவது நீங்க வந்து இப்படி ஒரு விஷயத்த ஒரு ஒரு வளர்ந்த ஒரு நடிகர் இப்படி சொல்றாருன்னா கண்டிப்பா ப்ரூஃப் இல்லாம வச்சிருக்கவே மாட்டாங்க சார். ப்ரூஃப் இல்லாம இல்லை இப்படி இல்லாம வந்து பேசவே மாட்டாங்க. அப்படி அதையும் மீறி வந்து இவர் தான் சொன்னாரு அப்படிங்கிறதுக்கு ப்ரூஃப் இருந்ததுன்னா சத்தியம் பண்ணுங்கன்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை இல்ல. அப்போ இது என்னன்னா ஹோல் டிராமாவுமேவும் இவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையில எப்படி டைவர்ட் பண்ணி விட்டு சப்போஸ்ட்லி அது அஜித்தோட ஃபேன்ஸ் இந்த பக்கம் இவங்களுக்கு ஹேட்டரா மாத்த விட்டோம் அப்படின்னா இப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா இவருக்கு வந்து நிறைய ஹேட்டர்ஸ் வர ஆரம்பிப்பாங்க, படம் சரியில்லை அப்படிங்கிற ஒரு டாக் ஒன்று கிரியேட் ஆகும், இவரோட கரியருக்கு வந்து அது ஒரு பெரிய பேரியரா மாறும் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா தான் இந்த போட்டோ இப்போ வந்திருக்கு.
இப்போ இந்த போட்டோவை நீங்க யோகி பாபுவோட பர்ஸ்பெக்டிவ்ல ஒன்று சொல்றீங்க, அஜித் படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும் போதே இந்த போட்டோ வெளியில வருது அப்படின்னா இதுக்கு வேற ஏதாவது காரணங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கா?
இருக்கு. இப்போ இண்டஸ்ட்ரியில அஜித்துக்கு இங்க நம்ம நாம என்ன பேசிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயம் முதற்கொண்டு அங்க தகவல் போயிடும், அங்க போயிடும். என்ன சொல்ல போனா இப்போ சப்போசட்லி அஜித்தை பத்தி ஏதாவது ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக் ஒன்று வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு விஷயம் வந்து பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இம்மீடியட்டா அஜித் சாரோட மேனேஜர்கிட்ட இருந்து ஒரு கால் வரும். சார் அது எந்த அடிப்படையில சார் போட்டிருக்கீங்க, எதுக்காக சார் போட்டிருக்கீங்க அப்படின்னு. அப்போ அவங்க பார்க்காமலாம் இல்லை, எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. சார் அது கொஞ்சம் எடுத்துட முடியுமா, அது உண்மையிலே இருக்கா இல்லை இல்லையா, இல்லை எதை பேஸ் பண்ணி பேசுறீங்க, எனக்கு கொஞ்சம் விளக்கம் தர முடியுமா அப்படிங்க. அப்போ அவர் அங்கே பார்க்குறாரு. இண்டஸ்ட்ரியில கமல் சாருக்கு அதே மாதிரி எந்த அளவுக்கு அப்டேட் இம்மீடியட்டா போகுதோ அதே மாதிரி அஜித் சாருக்கும் அப்டேட் போயிட்டே தான் இருக்கும். பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாருக்குமே வந்து நம்ம இங்க உட்காந்து என்ன பேசுறோம் அப்படிங்கிற விஷயத்த அப்டேட் பண்றதுக்குன்னு ஒரு டீம் வச்சிருக்காங்க, அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா ஒரு நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்கா அங்கே போயிடும். அப்படி இருக்கும்போது அஜித்துக்கு இந்த விஷயம் தெரியாம இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அவருக்கு நோக்கன் கார்னர் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சு அதே மாதிரி வந்து <clears throat> யோகி பாபுக்கு ஒரு இந்த ஒரு சலசலப்பு ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்போ ஒரு போட்டோ எடுக்கிறாங்க அப்படின்னா அஜித் சும்மா சும்மாலாம் போட்டோ எடுக்கக்கூடிய ஆள் கிடையாது. எல்லாரும் கூட நின்று அதையும் தீரி அந்த இடத்துல நின்று ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல நின்று போட்டோ எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த போட்டோ பப்ளிஷ் பண்றாங்கன்னா இது யோகி பாபுவுக்கு தேவை.
ஏ நீங்க சொல்றதெல்லாம் பொய்ப்பா, ஆஹ் அண்ட புழுகு ஆகாச புழுகு, வாயை திறந்தா ஒரு பொய் பொய்யா சொல்றாங்க அப்படின்ற மாதிரி ஒண்ணு தேவை. அப்ப தேவைங்கிறப்ப அந்த இடத்துல அங்க நிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அஜித் வந்து அவ்வளவு இதால கான்சியஸா அவர் பாக்குறாரு, பார்த்து போட்டோஸ் எடுக்கிறாங்க. அப்ப எடுக்கிறாங்க அப்படின்னும் போது இது அங்கேயும் தேவை, இது எங்களுக்குள்ள எந்த சண்டையும் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த மறைமுகமா ரசிகர்கள்ட்ட இதை சொல்றாரு. அவ்வளோ இதை நம்ம அப்படித்தான் பார்த்தாகணும். ஸோ அப்படி பார்க்கும்போது என்னன்னா இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. இப்ப என்னன்னா இதை தப்பா வதந்தி பரப்புனவங்களுக்கு தான் பிரச்சனை.
இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி படம் ஒன்று ஷூட் பண்ணும்போது வெளியில ஒரு டாக் இருக்குன்னா, ஒரு ஹீரோவை டிசைட் பண்ணிட்டாங்கன்னா அந்த படத்துல யார் யாரெல்லாம் நடிக்கணுன்றத டேரக்டர்ஸ் முடிவு பண்ணும்போது ஹீரோவோடைய ஒப்புதல் இல்லாமல் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஒருவேளை அவருக்கு பிடிக்காத நடிகர்களோ இல்லை அவர் வேணாம்னு நினைக்கிற நடிகர்களோ உள்ள வந்துட்டா அது தர்ம சங்கடமாயிடும்னு சொல்லும் போது இப்போ யோகி பாபு எப்படி இந்த படத்துக்குள்ள வந்திருப்பாரு?
கண்டிப்பா நல்ல கேள்வி. ஆக்சுவலா என்னன்னா இந்த பிரச்சனை எல்லாமே இருக்கும். டேரக்டர் கண்டிப்பா யோசிப்பாரு, yogi babu இதுல போடலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சிருந்திருப்பாரு. இப்போ அப்படி யோசிக்கும் போது ஏன்னா ஒரு காமெடி ட்ராக் இருக்கு, அதுக்கு ஒரு காமெடி என்ன போடணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போதைக்கு இண்டஸ்ட்ரியில காமெடி பண்ற ஆக்டர் யாருமே கிடையாது யோகி பாபுவை தவிர. எல்லாருமே கதாநாயகர்களா மாறிட்டாங்க. யோகி பாபு கதாநாயகன் பிளஸ் காமெடி. சூரிய கூட இப்ப கதாநாயகனா மாறிட்டார். இப்போதைக்கு காமெடி ஆக்டர் அப்படின்னு ஒரு விஷயத்துல இருக்கிற யோகி பாபு மட்டும்தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் யோகி பாபுக்கும் அஜித் சாருக்கும் இப்போ பிரச்சனை அப்படின் போது அந்த ட்ராக்கை வேற யாரையும் போட முடியாது. இப்போ இந்த ஆங்கிள் வந்து சஜஷன் கண்டிப்பா போய் கேட்டிருப்பாரு அஜித் சார், சார் இந்த மாதிரி யோகி பாபு போடலாமா, இல்லை பழைய படத்துல ஏதோ பிரச்சனை எல்லாம் இருக்காங்க அப்படின்லாம் பேசும்போது அஜித் சார் எப்படி அமைதியா வெளியில தெரியிறாரோ செட்டில் அவ்வளோ ஃப்ரெண்ட்லியா இருப்பார். அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, போடுங்க பார்த்துக்கலாம், அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைப்பா அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக பேசிட்டு அதை கடந்துட்டு போயிட்டே இருப்பார். அது போட்டு மெனக்கெட்டு மண்டையை போட்டு உருட்டி அது இதெல்லாம் யோசிக்கிறது கிடையாது. அவ்வளவுதான், இதுக்கு மேல அவர் ரியாக்ஷனே கொடுக்க மாட்டார். ஸோ ஏன்னா அந்த அந்த அவருடைய மேனரிசம் எனக்கு நல்லாவே தெரியும். அந்த இடத்துல இதை பெருசாலாம் கடந்து விட்டு அப்படியே அதுக்கப்புறம் தான் யோகி பாபு சார் உள்ள வந்திருப்பாரு, எல்லாமே இருக்கும். பட் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்றேனே, ஆச்சி மனோரமா இந்த ஏடிஎம்கேக்கு ஃபேவரா பேசிட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு ஆங்கிள் வந்து கொஞ்ச நாள் படமுமே வாய்ப்புகளே இல்லாம தனியா தவிச்சுக்கிட்டு இருந்த டைம். அந்த டைம்ல வந்து புரட்சி கலைஞர் விஜயகாந்த் வந்து அங்க செட்டில் ரஜினி சார் இருக்காரு. அப்போ வந்து வா விஜய் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது, அண்ணே ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னா, என்ன விஜய் என்ன பண்ணணும் அப்படிங்கும்போது, இல்லை ஆட்சிக்கு படமே இல்லை, அந்த மாதிரி அந்த ஏடிஎம்கே ஃபேவரா பேசும்போது உங்களை பத்தி கொஞ்சம் பேசிட்டாங்க அப்படிங்கிறனால நிறைய பேர் வந்து அவாய்ட் பண்றாங்க, மேடையிலேயே உங்களை பத்தி தப்பா பேசிட்டாங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க தானே ஏதாவது பேசணும் அப்படின்போது என்ன பண்ணணும் அப்படின்னு, இல்லைண்ணே அப்படிலாம் நான் ஒன்றும் நினைக்கல அப்படின்னு நீங்கள் ஏதாவது கொஞ்சம் பேசுனீங்கன்னா ஆட்சிக்கு மறுபடியும் பட வாய்ப்பு எல்லாமே வரும்னே அப்படின்னு சொல்லி பேசும்போது அப்போ வந்து இது ஒரு பெரிய விஷயம்லாம் இல்லை விஜய், நம்ம ஆட்சி தானே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அருணாச்சலம் படத்துல அந்த கேரக்டருக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினியே சுந்தர் சீட்டை சொன்னாராம், இந்த கேரக்டருக்கு வந்து ஆட்சியை போடுங்க அப்படின்னு. அப்போ அந்த பிரச்சனையே முடிஞ்சிருச்சுல்ல.
அது சொன்னது விஜயகாந்த் சார் சொன்னது என்னன்னா, ஏதாவது நீங்க ப்ரொடியூசர்கிட்ட சொல்லுங்க, எங்களுக்குள்ள அந்த பிரச்சனையெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது அரசியல் இது சினிமா அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்க போனது. ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினி என்ன பண்ணாருன்னா, என் படத்துலயே நடிக்கட்டும், பிரச்சனை சால்வ் ஆயிரும், அவ்வளவுதான். அங்க பேசுனாங்க, அரசியல் மேடை, அது தேர்தல் பிரச்சாரத்துக்காக நடந்த விஷயம், முடிஞ்சு போச்சு. இது வந்து அப்படி கிடையாது, இது சினிமா, அவங்களோட கரியர், இந்த இடத்துல வாங்க நடிங்க. அப்போ அதுக்கடுத்து அந்த ஐஸ் பிரேக் ஆயிடுச்சா, ஐஸ் பிரேக் ஆனதுக்கப்புறம் அது பாட்டுக்கு ஸ்மூத்தா போயிட்டாங்க இல்லையா? இங்கேயும் இதே தான், ஆயிரம் பேசினா பேசிட்டு போங்க. இப்ப என்ன நானும் யோகி பாபு நடிக்க போறோம், இப்ப என்ன ஆகி போச்சு, செயல் அப்படின்னு அவர் அவர் பாணியில செயல் முடிஞ்சு போச்சா. இப்ப பேசி முடிஞ்சு போச்சு, இனிமேல் யாராவது வாயை திறந்து பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க இதை பத்தி? அப்படி இப்படி இப்படிலாம் பேசுவாங்களா? எல்லா காசிப்புக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு அஜித்.